ஐஸ்வர்யா பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருக்கானே, ஐயோ கடவுளே, இதெல்லாம் பார்த்தா என் வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி இங்கே பாரு, தேவையான பணம் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நான் சொல்கிற இடத்துக்கு வரணும். ஆனால் வீட்டில் இருக்க யார்கிட்டயாவது ஏதாவது சொன்னேன் உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது, வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் வந்து நான் உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்னு மதன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஐஸ்வர்யா இல்லை இல்லை அதெல்லாம் எதுவுமே சொல்லிடாத, இப்போ தான் என் வாழ்க்கை கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்போ நான் சொன்ன பணத்தை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. பணம் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. எப்படியாவது எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட பணத்தை கொடுத்துடணும், கண்டிப்பாக அவன் யார்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்லிடக்கூடாது, இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா யோசிச்சுட்டு இருக்காங்க. கௌதம் இது எல்லாமே பார்க்குறாரு. அப்படியே வீ கேமராலாம் பார்த்துட்டு இருக்காரு. என்ன டென்ஷனாக இருக்கியா, இது எல்லாத்துக்குமே காரணமே நான் தான். நீ இனிமே ஒரு ஒரு நாளும் நீ நிம்மதியாக இருக்கவே கூடாது, உன்னை நான் நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன், கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு காலி பண்ணிடுவேன் பார்க்கறியா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. பணம் எடுத்துகிட்டு போறியா, பணம் எடுத்துகிட்டு போ, அதையும் ஒரு வீடியோ எடுத்து நான் வச்சுக்கிட்டு உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கௌதம் யோசிச்சுட்டு பின்னாடியே போறாரு. ஐஸ்வர்யாவும் போகிறாங்க. போயிட்டு மதனை பார்க்குறாங்க. எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க நீ, நான் தான் உன்னை வேணான்னு சொல்லிட்டேன்ல, நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, எதுக்காக என் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருக்க, எல்லாம் டெலீட் பண்ணிட்டேன், ஒரு ஃபோட்டோஸ் கூட உங்ககிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே இருக்காது, நான் தேவையான எனக்கு பணத்தை நீ கொடுத்துட்டா போதும் அப்படின்னு சொல்கிறாரு மதன். இந்த பணம் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், தயவு செய்து என்னை விட்டுரு, இனிமேல் என்னோட என்கிட்ட வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. கௌதம் பின்னாடியே போறாரு. போயிட்டு ஐஸ்வர்யாவுக்கு பணம் கொடுக்கறது, மதர்கிட்ட பேசுறது எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுக்கிறாரு. இந்த வீடியோ ஒன்று போதும் ஐஸ்வர்யா, நீ இனிமே இந்த வீட்டில் இருக்கவே முடியாது, எவ்வளோ பண்ணிட்டு இருக்க நீ, உன்னை இருக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் எல்லாமே அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாரு. மகா பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. எங்கே போயிருப்பா அக்கா, ஏதோ ஒரு மாதிரி டென்ஷனாக போறாளே, எங்கே போனான்னு தெரியலையே, எப்போ வருவான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க ஐஸ்வர்யா பற்றியே. ஐஸ்வர்யா வராங்க. எங்கக்கா போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மகா. ஏய் உனக்கு என்ன, நான் எங்கே போனால் உனக்கு என்ன, என்னை பார்க்கறதா உனக்கு வேலையா, நான் சும்மா ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக போனேன், எல்லாத்துக்குமே உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்களா, வர கோத்துக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா ஐஸ்வர்யா உள்ள போறாங்க. அதை பார்த்த உடனே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன அக்கா இப்படி பேசுறாங்க அப்படின்னு, எங்க தான் போயிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மகா யோசிச்சுட்டே இருக்காங்க. கண்டிப்பா இதெல்லாம் கண்டுபிடிக்கணும், எங்க போனாங்கன்னு தெரியல, எதுக்கு இவ்வளோ கோவம் வருது அக்காக்கு அப்படின்னு.